கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகள், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற காஞ்சி மகான் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆகியோரின் பரிபூரண அருளாசியுடன்
நர்மதா நதி புஷ்கரம்.
நமோ நர்மதாய நிஜானந்தாய நமஹ சர்மதாய சமாத்யர்பிதா.
மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள ஜோதிர்லிங்க திருத்தலம் ஓம்காரேஸ்வரில் வரும் 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை.
நல்லா பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து தமிழையும் சம்ஸ்கிருதத்தையும் சேர்த்து தென்னாட்டையும் வடநாட்டையும் சேர்த்து, ஆமா, மகாலட்சுமி
தமிழும் சம்ஸ்கிருதத்தையும் சேர்த்து.
தமிழையும் சம்ஸ்கிருதத்தையும் சேர்த்து, சைவத்தையும் அத்வைதத்தையும் சேர்த்து, அது மாதிரி தீட்சிதர், அப்புறமா அங்க இருக்கிற வந்து ஓதுவார் அவரை சேர்த்து வேத பாராயணம், நாதஸ்வரம் எல்லாம் ஜீவ கலாச்சார இது.
மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கிறார்.
नमो नर्मदे, नमो नर्मदे, नमो नर्मदे मा नमो नर्मदे।
नमामि देवी नर्मदे। गंगे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिंधु कावेरी। उसमें नर्मदा नदी का पुष्कर महोत्सव ओंकारेश्वर में करने का है। चैत्र मास कृष्ण पक्ष अष्टमी से बुधवार से वैशाख मास के शुक्ल पक्ष पंचमी तक रविवार तक ये कार्यक्रम करने का है। भक्त लोग नर्मदा परिक्रमा, नर्मदा तट पर स्थित मंदिरों का दर्शन, अभिषेक इत्यादि उत्सव में भाग लेना। उसके पहले संकल्प करके अपने शास्त्र विधि के अनुसार पुष्कर स्नान करके ये परिक्रमा पूजा वगैरह करना और जो दान इत्यादि कर सकते हैं वो भी दान वगैरह करके नर्मदा आशीर्वाद से आप लोगों का जीवन में सुख शांति मिलने के लिए भगवान ओंकारेश्वर से प्रार्थना करेंगे। हर हर शंकर, जय जय शंकर।
हर हर शंकर जय जय शंकर, हर हर शंकर जय जय शंकर, हर हर शंकर जय जय शंकर, हर हर शंकर जय जय शंकर।
நர்மதா புனித நதியில்தான் ஆதிசங்கரருக்கு குரு பகவான் அருள் புரிந்தார்.
जय नर्मदे माता, ओम जय नर्मदे माता। महादेव के पुत्री तुम हो, महापुष्कर वैभव में तेरे अनुग्रह पाएंगे हम। ओम जय नर्मदे माता।
नमो नर्मदे, नमो नर्मदे, नमो नर्मदे मा, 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 नमो नर्मदे।
ஓம்காரேஸ்வரர், அமலேஸ்வரர், உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரர், காசி கஷேத்திரத்தை கட்டமைத்த அகல்யா தேவியின் அரண்மனை இவை எல்லாமே அருகருகில் பார்க்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். பக்த கோடிகள் அனைவரும் இந்த அரிய புஷ்கரத்தில் திரளாக கலந்து கொண்டு பகவத் கிருபையை பரிபூர்ணமாக அடைய உளமாற வேண்டுகிறோம்.
कृतांत दूत काल भूत भीतिहारि वरमदे त्वदीय पाद पंकजं नमामि देवि नर्मदे। त्वदीय पाद पङ्कजं नमामि देवि नर्मदे।
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.